ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து கத்தியவாரில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து ஆந்திரா குப்பமில் இருக்குங்க. இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த பெண் குதிரைக்கு வந்து வயசு வந்து 7 வயசு 8 வயசு இருக்குங்க. ஹைட்டு வந்து 58 இன்ச்சு ஹைட் இருக்குது. கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை, சாதுவான ஒரு பெண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரைக்கு வந்து ரைடிங் பழக்கம் மட்டும்தான், துருஸ்லெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம் துருஸ்லெல்லாம் வந்து குதிரை எப்படி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேஸில் வந்து பாருங்கள், நெத்தி துண்டு வந்து மூக்காண்டை வந்து வெளில வந்திருக்கு. எல்லாமே அப்ளக் தான், ஃபுல்லாக வந்து சிவப்பு அப்ளக், கும்மேத்தில் அப்ளக் அப்படின்னு சொல்லலாம். குதிரை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. உடம்பு தான் வந்து கண்டிஷன் டல்லாக இருக்குது. இந்த குதிரைக்கு வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 40,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 40,000 ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் நேரில் வந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா ரீசனபிள் ப்ரைஸ்லேயே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 3 கலர் குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கருப்பு கலரும் வந்து குதிரைக்கு வந்து அயால் முடியிலையும் வால் முடியிலையும் வந்து கலந்து இருக்குங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி குதிரை வந்து நல்லா செட் ஆகும். கை காலெல்லாம் சுத்தமாக தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு நீங்களே தெரியும் குதிரையுடைய காலெல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுக்கணும், நமக்கு சின்ன பட்ஜெட் தானே அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி குதிரை எடுத்து நீங்கள் வந்து துருசில் போகிற குதிரைக்கு நீங்கள் உட்காந்து அப்படியே கற்றுக்கலாம். புதுசாக வாங்குறவங்களுக்கும் வந்து துருசில் போகிற குதிரை வந்து செட் ஆகிடும். ஏன்னா வந்து குதிரை வந்து பொறுமையாக வந்து துருசில் கூப்பிட்டுன்னு போகும். அதுக்கு தகுந்த மாதிரி உட்காந்து போனீங்கன்னா கொஞ்சம் தூக்கி போடாமல் பேலன்சிங் பண்ணிவிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி குதிரையில் வந்து செட் ஆகிடும். உடம்பு தான் வந்து நீங்கள் நல்லா தீவனம் போட்டு வளர்த்திங்கன்னா குதிரை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வரும். இந்த கலருக்கு வந்து உடம்பு நல்லா ஏறிடுச்சுன்னா குதிரை பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், நல்லா ஸ்டைலாகவும் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லோ பட்ஜெட்டு பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி குதிரை வந்து செட் ஆகும். பின்னாடி முதுகு மட்டும் கொஞ்சம் லைட்டாக பெண்ட் இருக்குது, அது மட்டும் உடம்பு ஏறிடுச்சுன்னா அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.